நீங்க காதலிச்சு ஜெயிச்சவங்களை பாருங்க, பாதி பைத்தியமா சுத்துவான். உண்மையா காதலிச்சிருந்தா ஆமா போவான். காதலிச்சு தோத்து இருந்தா முழு பைத்தியம் ஆயிடுவான். அன்பு என்பதின் உச்சம் பிச்சை ஆவது.
இது ஏதாவது சொந்த அனுபவமா?
இல்ல பார்த்த அனுபவம்
என்ன இல்லை.
படங்கள்ல பார்க்குது நடுவர் அவர்களே. இப்போ அன்போட உச்சி எது தெரியுமா? பெயர்த்தும் அவளுக்கே பிச்சியானால் அப்பர் பெருமான் சொல்றாரு. பித்தா பிறைசூடி கடவுளை பைத்தியமா பார்க்கறான். கடவுள் மீது காலை வைக்க கூடாது என்று கண்ணப்பனுக்கு தெரியவில்லை. ஏன் தெரியுமா? அவன் அன்புல உச்சியில நிற்கிறான். ஆக அன்பின் உச்சிக்கு போனால் தன்னை மறப்பார்கள். பரதன் தன்னை மறந்தான். அதை தான் கம்பன் சொல்றான். அனுமன் வந்து சொல்றான், ராமன் வந்துட்டான்னு. பரதன் என்ன பண்றான்னா சுத்தி பார்க்கறான், அண்ணன் ராமன் வந்துட்டான் அப்படின்னு. சுத்தி யார் இருக்கா? வேதியர்கள் இருக்கிறார்கள், மன்னர்கள் இருக்கிறார்கள், தாதியர்கள் இருக்கிறார்கள். இவன் என்ன பண்றானா, வேதியர் தம்மை தொழும், வேந்தரை தொழும், தாதியர் தம்மை தொழும். அடுத்தது வேதியரை பார்க்கறான், அண்ணன் வராரு வணக்கம். வேந்தரை பார்க்கறான், அண்ணன் வராரு வணக்கம். பணிப்பெண்களை பார்க்கறாங்க, வேலைக்கார பெண்களை, அண்ணன் வராரு வணக்கம். கடைசியில உச்சமா போய் தன்னைத்தான் தொழும் பரதா அண்ணன் வராரு வணக்கம்னு தனக்கு தானே வணக்கம் சொல்றானா. ஆக தன்னிலை மறந்த உச்சத்திலே இருக்கின்ற பிச்சு நிலையை அடைகின்ற பரதனை காட்டுகின்றான் கம்பன். அதுதானே சிறப்பு.